வணக்கம், welcome to ulaga thamizha. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி தீபாவளி ரெசிப்பியில் ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபிங்க. அவலும் வேர்க்கடலையும் வச்சு லட்டு செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா?
அவல் வேர்க்கடலை லட்டு செய்கிறதுக்கு இப்போ நான் ஒரு கப்பு அவலும் ஒரு கப்பு வேர்க்கடலையும் எடுத்துருக்கேங்க. இது வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். இப்போ வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் ஒரு முறை வறுத்துட்டு நம்ம தூள் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அவலையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அவலை நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துடலாங்க. அப்போ தான் நல்லா பவுட்ரு பண்ண வரும். அது வறுக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சே வருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமும் வேணாம், ரொம்ப லோ ஃப்ளேமும் வேணாம். இப்போ நல்லா வறுபட்டுச்சுங்க. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயிலேயே ஒரு கப்பு வேர்க்கடலை. இது வந்து வறுத்த வேர்க்கடலை தான். பச்சை வேர்க்கடலைன்னா நீங்கள் கொஞ்சம் நேரம் வறுபடணும். இது சும்மா லைட்டாக வறுத்தா போதும். இப்போ நல்லா வறுபட்டுச்சுங்க. இந்த அளவு வறுபட்டால் போதும். நம்ம இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். அவல் நிலக்கடலை ரெண்டுமே நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இது ரெண்டுமே தனித்தனியாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ முதல்ல அவலை பொடிச்சிக்கலாம். இது நல்லா ரவை பதத்துக்கு பொடி பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ரவை பதத்துக்கு பொடிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை ஒரு தட்டில் போட்டுக்கலாம். இப்போ இதை தட்டில் சேர்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக நிலக்கடலையை பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதே ஜார்லேயே நம்ம வறுத்து எடுத்த வேர்க்கடலை. இதை பொடி பண்ணும்போது நம்ம பல்ஸ் மோடில் போட்டு தாங்க பொடி பண்ணோம். நம்ம சாதாரணமாக பொடி பண்ணுற மாதிரி பண்ணோம்னா இதில் இருக்க எண்ணெயெல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் பல்ஸ் மோடில் போட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நிலக்கடலையை பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. அவ்வளோதான், ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு நம்ம வெள்ளைப்பாகு காசிக்கலாம். ஒரு கப்பு வெல்லம். நம்ம ஒரு கப்பு வேர்க்கடலை, ஒரு கப்பு அவல் எடுத்தோம். அதுக்கு ஒரு கப்பு வெல்லம். இது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றினா போதும். நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்சி கொதிக்குதுங்க. இதுக்கு பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்லை. நல்லா கரைஞ்சால் போதும். அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது வந்து முந்திரியும் பாதாமும் வறுக்கிறதுக்காக இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன் முந்திரி பாதாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
நல்லா செவந்துருச்சு. இந்த அளவு செவந்தால் போதும். இதை அப்படியே ஒரு கிண்ணத்தில் எடுத்துடலாம். இப்போ இந்த கடாயிலேயே நம்ம வெள்ளைக்கரைசலை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல பொடிச்சு வச்ச அவல், இது கூட பொடிச்ச நிலக்கடலை ரெண்டையும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்துக்கலாம். வெல்லம், அவல், நிலக்கடலை எல்லாமே சேர்த்து நல்லா கலந்துடணும். ஒன்றா சேர கலந்துக்கோங்க. இந்த லட்டுக்கு நெய், எண்ணெய் எதுவுமே தேவையில்லை. இந்த நிலக்கடலையில் இருக்க எண்ணெயே இதில் சரியாக இருக்கும். இது கூட வாசனைக்காக கொஞ்சம் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியும் பாதாம் எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்துடலாம். அவ்வளோதான், நமக்கு இப்போ லட்டு பிடிக்க மாவு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு தட்டில் கொட்டி கை பொறுக்கும் சூடு வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ கையில் லைட்டாக நெய் தடவிருக்கேன். வந்து கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. ஆனால் சூடாக இருக்கும்போதே பிடிச்சாதான் ஈஸியாக வரும். இதே மாதிரி எல்லா லட்டையும் பிடிச்சி வச்சிடலாம். இப்போ எல்லா லட்டையும் பிடிச்சி வச்சாச்சுங்க. இப்போ நான் இதுலேருந்து ஒரு லட்டு எடுத்து உடச்சி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்றது மட்டும் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது லட்டு.
தீபாவளி ஸ்வீட் ரெசிப்பியில் இன்றைக்கி அவல் வேர்க்கடலை லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.